Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போது நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம இதில் ஆட் பண்ணுறதுனால நம்ம சாம்பாரில் அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும். ஸோ அப்படி அப்படியே நம்ம தூக்கி வெளியே தான் போடுவோம். அதனால் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நான் வந்து தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இது மூணுத்தையுமே சேர்த்து குக்கர் போட்டு மூடி விசில் வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அதுக்கு தேவையான அளவு புளி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ பாருங்கள், குக்கர் விசில் நல்லா அடிச்சிருச்சு. மூணு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம விசில் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி போயிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சாம்பாருக்கெலாம் கொட்டை அப்படியே வந்து பெருசு பெருசாக அப்படியே வேகாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதோடு நம்ம வந்து புளி தண்ணி வந்து இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக அந்த பருப்பும் புளியும் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஸோ மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு வேறு ஒரு ம கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்தது வந்து நம்ம முள்ளங்கி வந்து குக்கரில் தான் ஆட் பண்ண போகிறோம். முள்ளங்கி வந்து சீக்கிரமாக வேகாது. அதனால் நான் வந்து குக்கரில் வைக்கிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் சீக்கிரமாக வெந்துடும். பட் ஆனால் கு முள்ளங்கி வந்து வேகாது. நான் இப்போ வேறு ஒரு பவுலில் வந்து நான் வந்து வ அந்த பருப்பையும் புளியும் தனியாக வச்சுட்டேன். இப்போ அதே குக்கர் நீங்கள் அதை வாஷ் பண்ணலாம் பண்ண வேணாம். ஜஸ்ட் அந்த பருப்பு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நம்ம முள்ளங்கி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தோலை சீவி ரவுண்ட் ரவுண்டாக முள்ளங்கியும் ஒரு கேரட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது போட்டாச்சு. இப்போ இதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இது வந்து நம்ம பேச்சுலர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, தனியாக பாய்ஸ்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க செய்கிறதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியான ரெசிபீஸு. ஸோ இதில் வந்து நீங்கள் சேர்க்க வேண்டியது மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இது தாங்க மெஷர்மெண்ட்டே. இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே சாம்பார் ரெடி பண்ணிடலாம். ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா குக்கரில் வைக்கிறனால தண்ணி வந்து வெளியே வந்து ரிலீஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை குக்கர் பூசல் போட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மூணு விசில், ஏன்னா முள்ளங்கி வந்து வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ மூணு விசிலே நல்லா வெந்து கழண்டு வந்துருச்சு பாருங்கள். முள்ளங்கி கண்டிப்பாக வெந்திருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆல்ரெடி துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பு தண்ணி, அந்த பருப்பு வந்தது, புளி எல்லாமே இதிலே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் போட்டு ஜஸ்ட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது ரெண்டும் நல்லா கொதிக்கணும். ரெண்டும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதாவது துவரம் பருப்பும் அந்த பருப்பு, அந்த கடைஞ்ச பருப்பும் புளி, அப்புறம் இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த முள்ளங்கி எல்லாமே இதில் ஒன்றா போட்டு வேக வச்சு அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
அடுத்தது வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எப்பவும் போல் நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு வெடிப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணணும். கடுகு வெடிக்கணும். ஸோ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கடுகுக்கு அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் வந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் வந்து பாதி போட்டால் போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது ஒரு டேஸ்ட்டே கருவேப்பிலை தான். ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அதாவது சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி தாளிக்கையிலே இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி காட்டிட்டேன். ஸோ பாருங்கள், நம்மளுடைய சாம்பார் நல்லா சூடாக நல்லா ஆவி பறக்க ரெடி ஆகிடுத்து. ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதில் வந்து மல்லி இலை ஆட் பண்ணி இப்போ இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ பாருங்கள், நம்மளுடைய முள்ளங்கி சாம்பார் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.